வணக்கம். பணம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா?
ஆமாங்க, நிச்சயமா.
இதை எப்படி சரியா நிர்வகிக்கிறது, அப்புறம் நல்ல நிதி பழக்கங்களை எப்படி வளர்த்துக்கிறதுன்னு நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது உங்களுக்கான ஒரு சிறப்பு அலசல்.
ம்
தடயவியல் கணக்காளர், அதாவது forensic accountant S J Raghunathan அவரோட சுயாதீன ஆய்வுத்தாள்களை ஆதாரமா வச்சுதான் இந்த உரையாடல நாம பண்றோம். நாங்கள் எஸ் ஜே ரகுநாதன் குழு பாட்காஸ்டிலிருந்து பேசுகிறோம்.
சரி.
அவரோட பணக்காரர் ஆவது எப்படி அப்படிங்கிற ஆய்வுத் தொடர்ல அவர் ரொம்ப வலியுறுத்துற முதல் முக்கியமான விஷயம் திட்டமிடல். அதிலிருந்து ஆரம்பிச்சு மத்த சில முக்கிய நிதி பழக்கங்களையும் நம்ம அலசலாம்.
ஓகே.
பணத்தை கையாளுறதுங்கிறது ஏதோ ஒரு நாள் செய்யற வேலை இல்ல பாருங்க. இது வந்து ஒரு தொடர்ச்சியான பயணம், ஒரு வாழ்க்கை முறை மாற்றம்னே சொல்லலாம். இதை நாம புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்முடைய நோக்கம் இன்னைக்கு.
கரெக்ட். அது ஒரு ப்ராசஸ்.
எஸ் ஜே ரகுநாதன் சொல்ற மாதிரி ஒரு மலையேற்ற வீரர் எவரெஸ்ட் சிகரத்தை அடைய எப்படி ரொம்ப துல்லியமா பிளான் பண்றாரோ அதே மாதிரி தாங்க உங்க நிதி இலக்குகளை அடையவும் ஒரு தெளிவான திட்டம் அவசியமா இருக்கு.
ஆமா, அது நல்ல உதாரணம்.
ஆனா அந்த திட்டமிடலுக்கு தேவையான முதல் மூலப்பொருள் என்ன தெரியுமா? அது வந்து அமைதி. இத பத்தி தான் நாம முதல்ல பார்க்க போறோம்.
அமைதியா? அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
சரி, அப்போ திட்டமிடல் ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றோம்? பிசினஸ் மேனேஜ்மெண்ட்ல முதல் பாடமே பிளானிங் தான். ஆனா நம்ம சொந்த பண விஷயத்துக்கு இது எந்த அளவுக்கு அவசியம்?
ம்
திட்டம் இல்லாம செயல்படுறது அது வந்து எங்க போறோனே தெரியாம ஓடுற மாதிரி தானே.
நிச்சயமா. நீங்க சொன்னது ரொம்ப சரி. நம்ம வாழ்க்கையோட பெரிய இலக்குகள் இருக்கு இல்லையா? சொந்த வீடு வாங்கணும், பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், அப்புறம் ரிட்டையர்மெண்ட்ல நிம்மதியா இருக்கணும்.
ஆமா.
இதையெல்லாம் அடையணும்னா ஒரு தெளிவான வழிகாட்டி, ஒரு ரோட் மேப் வேணும். அதுதான் இந்த நிதி திட்டம். இது இல்லாம நாம போடுற எஃபர்ட்ஸ், குறிப்பா நீண்ட கால இலக்குகளுக்கு பல சமயம் திசை மாறி போயிடும். இல்லைன்னா பாதியிலே நின்னுடும்.
அப்போ இலக்கில்லாம போற மாதிரி.
ஆமா. ரகுநாதனோட ஆய்வுல அந்த எவரெஸ்ட் உதாரணம் இதை ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. சும்மா நம்ம பாட்டுக்கு கிளம்பி போய் எவரெஸ்ட்ல ஏறிட முடியாது.
கண்டிப்பா முடியாது.
அதுக்கு நல்ல பயிற்சி வேணும், சரியான கருவிகள் வேணும், எந்த வழியில போகணும், எப்ப போகணும், என்னென்ன தடைகள் வரலாம், அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு பெரிய திட்டம் வேணும்.
ஓ ஆமா.
முக்கியமா அந்த ஆய்வுல சொல்ற மாதிரி மலையேறுறவங்க சிகரத்தை அடையறதுக்கு மட்டும் திட்டம் போட மாட்டாங்க.
அப்புறம்
பாதுகாப்பா திரும்பி வர்றதுக்கும் திட்டம் போடுவாங்க. அதாவது என்ன சொல்றது, பிளான் பி, பிளான் சி மாதிரி மாற்று திட்டங்கள் எப்போ அவங்க கிட்ட இருக்கும்.
ஓ சரி சரி.
இது நம்ம நிதி வாழ்க்கைக்கும் அப்படி பொருந்தும். எதிர்பாராத செலவு வரலாம், திடீர்னு வருமானம் நின்னு போகலாம். இந்த மாதிரி விஷயங்களை சமாளிக்கவும் நமக்கு ஒரு திட்டம் வேணும்.
ஆமா, அந்த மாற்று திட்டங்கள், அதாவது பிளான் பி, பிளான் சி சொன்னீங்களே, அது ரொம்ப முக்கியம். ஒரு முதலீடு சரியா போகலன்னா என்ன பண்றது? திடீர்னு வேலை போயிட்டா, இதையெல்லாம் யோசிச்சு வைக்கிறது தான் முழுமையான திட்டமிடல்னு சொல்றீங்க.
கரெக்ட். முழுமையான திட்டமிடல்னா அதுதான்.
சரி, இந்த திட்டமிடலுக்கு அமைதி தேவைன்னு எஸ் ஜே ரகுநாதனோட ஆய்வு சொல்லுது. அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? சிறந்த திட்டங்கள் பெரும்பாலும் அமைதியின் விளைவாகோ.
நம்ம இந்த பரபரப்பான வாழ்க்கையில இது எப்படிங்க சாத்தியம்?
இது வந்து அந்த ஆய்வோட மிக முக்கியமான கருத்துக்கள்ல ஒண்ணுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம மனசு பாருங்க, எப்பவும் அடுத்த வேலை, அடுத்த செலவு, அடுத்த ஃபோன் கால்னு ஒரே பரபரப்பாமே இருக்கு.
ஆமா, உண்மைதான்.
இந்த வேகத்துல பணத்தை பத்தின முக்கியமான முடிவுகளை, ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஒரு கடன் வாங்குறது, இதையெல்லாம் சரியா யோசிக்காம அவசரத்துல எடுத்துடுறோம் பல சமயம்.
ஆமா, எமோஷனலா முடிவெடுப்போம்.
அதேதான் ரகுநாதன் என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் நின்னு நிதானமா அமைதியா உட்காந்து யோசிக்கணும். அப்படி யோசிக்கும் போது தான் எது நம்ம உண்மையான தேவை, எது வெறும் ஆசை, எது முக்கியம், எது இப்போதைக்கு தேவையில்லைங்கிற தெரிவு கிடைக்கும்.
ஹம்.
உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காம கொஞ்சம் தர்க்க ரீதியா லாஜிக்கலா முடிவெடுக்க முடியும்.
சரி, அந்த அமைதியான நேரத்தை எப்படி உருவாக்குறது? அதுக்கு என்ன பண்ணணும்? தினமும் கொஞ்ச நேரம் தியானம் மாதிரி ஏதாவது பண்ணணுமா?
தியானம் பண்ண முடிஞ்சா ரொம்ப நல்லதுதான். ஆனா அது எல்லோராலும் முடியுமான்னு தெரியல.
ஆமா.
குறைந்தபட்சம் வாரத்துல ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ டிவி, ஃபோன் தொந்தரவு எதுவும் இல்லாம உங்க நிதி நிலையை பத்தி மட்டும் யோசிக்கிறதுக்குன்னு ஒதுக்குங்க.
ஓகே.
இல்லைன்னா லினனும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் காலையிலயோ இல்ல ராத்திரியோ அந்த நேரத்துல உங்க குறுகிய கால இலக்குகள், அதாவது அடுத்த ஒன்னு ரெண்டு வருஷத்துல என்ன பண்ணணும், அப்புறம் நீண்ட கால இலக்குகள் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ரிட்டையர்மெண்ட், இதையெல்லாம் தனித்தனியா பிரிச்சு யோசிச்சு பாருங்கன்னு ரகுநாதனோட ஆய்வு வழிகாட்டுது.
பிரிச்சு யோசிக்கணுமா?
ஆமா, அப்படி யோசிக்கும்போது உடனடி ஆசைகளுக்கும் நீண்டகால கனவுகளுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் கொண்டு வர முடியும். உதாரணமா சொல்றேன் கேளுங்க. இப்போ ஒரு புது ஃபோன் வாங்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஆமா, எல்லாருக்கும் இருக்கும்.
அதே நேரம் அஞ்சு வருஷத்துல வீடு வாங்கணும், அதுக்கு முன்பணம் சேர்க்கணும்னு ஒரு இலக்கு இருக்கு. அமைதியா உட்கார்ந்து யோசிச்சா இந்த ஃபோன் வாங்குறது அந்த வீட்டு கனவை எந்த அளவுக்கு பாதிக்கும் இல்ல தள்ளி போடும்னு புரியும். அவசர முடிவுக்கும் அமைதியான முடிவுக்கும் இதுதான் வித்தியாசம்.
சரி, புரியுது. அமைதியா யோசிச்சு இலக்குகளை மனசுல முடிவு பண்ணிட்டோம். இது போதுமா? இல்ல அது கண்டிப்பா எழுதி வைக்கணும்னு ஆய்வு வலியுறுத்துதே. ஏன் அப்படி? மனசுல நினைக்கிறதுக்கும் பேப்பர்ல எழுதுறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
பெரிய வித்தியாசம் இருக்குங்க. மனசுல இருக்கிற எண்ணம் வந்து அது காத்து மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். சில சமயம் மறந்தே போயிடும்.
சரி.
ஆனா எழுதும்போது அந்த இலக்குக்கு ஒரு உருவம் கிடைக்குது, ஒரு வடிவம் கிடைக்குது. அது நம்ம கண் முன்னாடி நிக்கும்போது நமக்கே ஒரு பொறுப்புணர்வு, ஒரு கமிட்மெண்ட் வரும்.
ஓ, கமிட்மெண்ட்.
முக்கியமா அந்த இலக்கை அடைய ஒரு காலக்கெடு, ஒரு டைம்லைன் நிர்ணயிச்சு எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவாச்சும் வீடு வாங்கணும்னு சும்மா நினைக்கிறதுக்கும் அடுத்த அஞ்சு வருஷத்துல டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதுக்குள்ள இவ்ளோ பட்ஜெட்ல வீடு வாங்கணும்னு தெளிவா எழுதுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு பாருங்க.
ஆமா.
அந்த காலக்கெடு தான் நம்மை செயல்பட வைக்கும் ஒரு உந்து சக்தி, ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ்.
அப்போ எழுதுறதுக்கு அவ்ளோ பவர் இருக்கு.
நிச்சயமா. இலக்குகளை எழுதும்போது அதை இன்னும் தெளிவாக்க SMART குறிக்கோள்கள்னு ஒரு முறை இருக்கு.
இது ரகுநாதனின் ஆய்வில் நேரடியா இல்லாட்டியும் திட்டமிடலுக்கு உதவக்கூடிய ஒரு பாப்புலரான வழிமுறைதான்.
ஸ்மார்ட்னா?
அதாவது உங்க இலக்கு ஸ்பெசிஃபிக் குறிப்பானதா இருக்கணும், மெஷரபிள் அளவிடக்கூடியதா இருக்கணும், அச்சீவபிள் அடையக்கூடியதா இருக்கணும், ரெலவெண்ட் உங்களுக்கு தொடர்புடையதா இருக்கணும், அப்புறம் டைம் பவுண்ட் காலக்கெடை உள்ளதா இருக்கணும். நீங்க உங்க இலக்கை காலக்கெடவோட எழுதினாலே அது பெரும்பாலும் இந்த ஸ்மார்ட் தன்மைகள் அடைஞ்சிடும்.
ஓகே, இது நல்ல டிப்பு. இலக்கை எழுதி வச்சாச்சு, டைம் லைன் போட்டாச்சு, அடுத்த களத்துல இறங்க வேண்டியதுதான். ஆனா தனியாவா இறங்கணும், இல்ல நம்ம குடும்பம் நண்பர்கள் கிட்ட ஆலோசனை கேட்கலான்னு ஆய்வு சொல்லுது. ஆனா பண விஷயத்த பொதுவா நம்ம யாருக்கிட்டயும் ஷேர் பண்ண மாட்டோமே.
இதுல கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஆலோசனை கேளுங்கன்னு ரகுநாதன் சொல்றது உண்மைதான். ஏன்னா சில சமயம் நாம யோசிக்காத ஒரு கோணம், ஒரு ஆங்கிள் மத்தவங்க கிட்ட பேசும்போது கிடைக்கலாம்.
எப்படிங்க?
ஒரு முதலீடு பத்தி நீங்க யோசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அனுபவம் உள்ள ஒரு நண்பர்கிட்டயோ குடும்பத்திலயோ பேசும்போது அவங்க அதுல இருக்கிற ரிஸ்கை பத்தி சொல்லலாம், இல்ல நீங்க கவனிக்காத ஒரு நல்ல விஷயத்தையும் அவங்க சொல்லலாம்.
ஆனா எல்லாரும் சொல்றது சரியா இருக்குமா? எல்லாரும் ஒன்னும் ஃபைனான்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் இல்லையே. தப்புல அட்வைஸ் கிடைச்சிட்டா என்ன பண்றது?
அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆலோசனை கேளுங்க, ஆனா கண்மூடித்தனமா பின்பற்றாதீங்கன்னு தான் ஆய்வு சொல்லுது. தகவல்களை சேகரிக்கிறது தான் நோக்கம்.
ஓ, இன்ஃபர்மேஷன் கேதரிங்.
ஆமா, ஒருத்தர் ஒரு விஷயத்த நல்லா இருக்குன்னு சொல்லுவார், இன்னொருத்தர் அதே விஷயத்த வேணாம்னு சொல்லுவார். ரெண்டையும் கேட்டுட்டு நீங்க தான் சுயமா ஆராய்ந்து உங்க சூழ்நிலைக்கு எது சரின்னு முடிவெடுக்கணும்.
அப்போ நம்ம முடிவு நம்ம கையில தான்.
அதேதான், யாரிடம் கேட்கிறோம் என்பது முக்கியம். உங்க மேல அக்கறை உள்ள, ஓரளவுக்கு அனுபவம் உள்ள, நம்பிக்கையான ஆட்களா பார்த்து பேசுங்க. இது உங்க யோசனைய இன்னும் தெளிவாக்கும், அவ்வளவுதான்.
மிக சரி. ஆக திட்டமிடல் தான் முதல் படி. அதுக்கு அமைதி அவசியம். இலக்குகளை எழுதி வைக்கணும், தேவைப்பட்டா கவனமா ஆலோசனை கேட்கணும்னு பார்த்தோம். இது ஒரு நல்ல அடித்தளம். இதைத் தாண்டி எஸ் ஜே ரகுநாதன் குறிப்பிடுற மற்ற முக்கிய நிதி பழக்கங்கள் என்னென்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
கட்டாயமா பார்க்கலாம்.